இவர்களுக்குமே ஒரு பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பான மேன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரக நிலையாக இந்த பலன்கள் தொடங்குவது. சந்திரனும் சனியும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பது தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு ஜெயிக்கக்கூடிய நல்ல பலன்கள். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம், இல்லைன்னா திருமணம், மறு திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாமே ரிஷபத்திற்கு இந்த வாரம் ஒரு நினைத்தது போன்ற நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் ஆறாம் தேதி டிசம்பர் புதன் கிரகம் உங்களுடைய ஏழாம் வீட்டில் வந்து இணைவது. அதற்கு பிறகு உங்களுடைய மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். அதற்கு முன்னர் இருக்கக்கூடிய முதல் ஐந்தாறு நாட்கள் உங்களுக்கு மெட்டீரியல் லாபங்களையும் மன ரீதியிலான விஷயங்களுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு குடும்ப வாழ்வை நினைத்து இருக்கலாம், வாழ்க்கை துணையுடைய மருத்துவ விரயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா குழந்தைகளோடு இருக்கக்கூடிய போராட்டமான நிலையாக இருக்கலாம். டிசம்பர் ஆறு புதனுடைய மாற்றம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஓரளவிற்கு குழந்தைகளுக்கான எல்லா விஷயங்களும் வெற்றி பெறக்கூடிய நல்ல பலன்கள். அவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான நல்ல முன்னேற்றமான விஷயங்களும் அவர்களுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஓரளவிற்கு மனதில் ஒரு இருந்த அழுத்தம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓவராலாக இந்த வாரம் உங்களுக்கும் பொருளாதாரத்தில் ஏற்றமும் முதல் நான்கைந்து நாட்களுக்கு இந்த வாரத்தில் குழந்தைகளுடனும் திருமண வாழ்விலும் சற்று பொறுமையாக செல்லக்கூடிய அமைப்பையும் ரிஷபத்திற்கு இந்த கிரக நிலை காட்டுகிறது.